Praise the Lord. எண்ணாகமம் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தை பார்க்கும் பொழுது, எனக்கு விரோதமாய் முறுமுறுக்கிற இந்த பொல்லாத சபையாரை எதுவரைக்கும் பொறுப்பேன்? இஸ்ரவேல் புத்திரர் எனக்கு விரோதமாய் முறுமுறுக்கிறதை கண்டேன் என்று ஆண்டவர் மிகுந்த வேதனையோடு சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இஸ்ரவேலர்கள் எகிப்து தேசத்துல நானூறு வருடம் அடிமைகளாய் இருந்து அவர்கள் பட்ட வேதனையும் பாடும் உபத்திரவமும் கண்ணீரும் தாங்கிக் கொள்ள முடியாத அளவு ஆகும் பொழுது ஆண்டவரை நோக்கி அவர்கள் முறையிடுகிறார்கள். அவர்கள் அழுது கதறுகிறார்கள், கூக்குரலிடுகிறார்கள். அந்த கூக்குரலை கேட்டு ஆண்டவர் மோசேயை எழுப்புகிறார். இஸ்ரவேலர்களை எகிப்திலிருந்து விடுதலையாக்கி ஒரு பெரிய திரளான சேனையாய் புறப்பட பண்ணுகிறார். இஸ்ரவேலர்கள் வணங்குகிற ஆண்டவராகிய கர்த்தருடைய வல்லமை இன்னதென்று பார்வோன் ராஜா முதற்கொண்டு எகிப்தியர்கள் அத்தனை பேருடைய கண்களும் கண்டது. பிரியமானவர்களே, இஸ்ரவேலர்களை ஒரு பெரிய சாட்சியாய் அங்கிருந்து புறப்பட பண்ணுகிறார். அவர்களுடைய கண்கள் கண்டது, செங்கடலை இரண்டாய் பிளந்ததை கண்டது, காடையை வர்ஷிக்க பண்ணினார், மன்னாவை வர்ஷிக்க பண்ணினார், யோர்தான் நதியை நிறுத்தினார், எரிகோ கோட்டையை தகர்த்து போட்டார், கண் மலையில இருந்து கற்பாறையில இருந்து நீரூற்றை உண்டு பண்ணினார். அவர்களுடைய சத்துருக்களை எல்லாம் அவர்களுடைய கண்களுக்கு முன்னதாக சிதறி ஓட பண்ணினார். எவ்வளவு பெரிய பெரிய அற்புதங்களை ஆண்டவராகிய கர்த்தர் செய்தார். இதையெல்லாம் ருசி பார்த்த இஸ்ரவேலர்கள் அந்தந்த நேரத்துலதான் அற்புதம் பெற்றுக்கொண்ட அந்தந்த நேரத்துலதான் ஆண்டவரை துதிக்கிறது, ஆண்டவரை மகிமைப்படுத்துறது, அவரோடு கூட ஒன்றிணைந்து நன்றியுள்ளவங்களா வாழ்றது. ஆனா அடுத்த நேரத்துல அடுத்து ஒரு சின்ன உபத்திரவம் வந்துட்டாலும் கூட ஆண்டவருக்கு விரோதமாய் அவர்கள் முறுமுறுக்க ஆரம்பித்தார்கள், நன்றி கெட்டவர்களாய் போனார்கள். இது கர்த்தருடைய பார்வைக்கு மிகவும் வேதனைக்குரியதாய் காணப்பட்டது. இவர்களுடைய முறுமுறுப்பின் நிமித்தம் ஆண்டவருடைய வெறுப்பை சம்பாதித்தார்கள். கர்த்தருடைய கோபாக்கினை அவர்கள் மீது விழுந்தது. பிரியமானவர்களே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களில் எத்தனை பேர் கர்த்தரிடத்திலிருந்து அற்புத அதிசயங்களை ஏராளமாய் பெற்றுக்கொண்ட பிற்பாடும் ஒரு சாதாரண சின்ன சோதனையை கூட சகிக்க முடியாமல் அந்த நேரத்துல ஆண்டவருக்கு விரோதமாய் முறுமுறுக்கிறவர்களாய் நன்றி கெட்டவர்களாய் நாம் போகிறோம். இஸ்ரவேலர்களுடைய முறுமுறுப்பின் நிமித்தம் ஆண்டவர் அவர்களுக்குள்ளாக கொள்ளிவாய் சர்ப்பத்தை அனுப்புகிறார். எனக்கு விரோதமாய் முறுமுறுக்கிறவர்களுடைய பிரேதம் விழும் என்று கர்த்தர் சொன்னபடியே கொள்ளிவாய் சர்ப்பங்களை அவர்களிடத்துல ஆண்டவர் அனுப்புகிறார். அனுப்பப்பட்ட அந்த கொள்ளிவாய் சர்ப்பமானது அநேகரை கடித்ததினாலே ஏராளமான பேர் செத்து போனார்கள் என்று எண்ணாகமம் இருபத்தி ஓராம் அதிகாரத்துல நாம் வாசிக்க முடிகிறது. சர்ப்பத்தை அனுப்பின அவர் அதற்கு தீர்வும் சொல்லுகிறார். வெண்கலத்துல ஒரு சர்ப்பத்தை செய்து ஒரு கம்பத்துல உயர்த்தி வையி, கடி வாங்கினவர்கள் விசுவாசத்தோடு அதை நோக்கி பார்த்தார்களே ஆனால் சுகமாவார்கள். அதே போல நடந்தது பிரியமானவர்களே. யாருக்கு விரோதமாய் முறுமுறுத்தார்களோ அவராலே ஒரு பெரிய உபத்திரவம் அனுமதிக்கப்பட்டது. உபத்திரவத்தை யார் அனுமதித்தாரோ அந்த தேவனாகிய கர்த்தரை நோக்கி பார்க்கும் பொழுதுதான் அங்கே விடுதலையும் கிடைத்தது. பொல்லாப்பை அனுமதித்தவரும் ஆண்டவர்தான். அந்த சர்ப்பமாகிய வெண்கலத்தை நோக்கி பார்க்கும் பொழுதுதான் சுகமடைந்தார்கள். அந்த வெண்கல சர்ப்பமானது புதிய ஏற்பாட்டின் காலத்துல சிலுவையில அடிக்கப்பட்ட ஆண்டவராகிய இயேசுவிற்கு முன் அடையாளமாய் சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, ஆண்டவருக்கு விரோதமாய் முறுமுறுத்தோமையானால், அவருக்கு விரோதமாய் எழும்பி எங்க போய் சுற்றி அலைந்து திரிந்தாலும் கடைசியில அவர் சமூகத்துலதான் வந்து சேரணும். பிரியமானவர்களே, யோபு சொல்லுகிறார், அவர் அடிக்கிறார், அவருடைய கை ஆற்றுகிறது என்று சொல்லி. அடிக்கிறவரும் அவர்தான், காயம் கட்டுகிறவரும் அவர்தான். இதை நாம் மறந்து போய்விடக்கூடாது. கொள்ளிவாய் சர்ப்பத்தை அனுப்பினவர் வெண்கல கொள்ளிவாயை பார்க்கும் பொழுதுதான் அவர்கள் விடுதலை பெற்றார்கள். இயேசு கிறிஸ்துவை பார்த்தால்தான் விடுதலை. இயேசு கிறிஸ்து பொல்லாங்கை அனுமதிப்பது நம்முடைய முறுமுறுப்பினாலே, நம்முடைய கீழ்ப்படியாமையினாலே. ஆனபடினால அவருக்கு விரோதமாய் எழும்பாதபடிக்கு அவருக்கு நன்றி உள்ளவர்களாய் வாழ்ந்து அவர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ளுவோம். கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.